முறிந்து தானே போய்விட்டு கால் வலிக்கு கீழே விழுந்து நம்ம குதிரையோடைய முட்டுக்காலு முறிந்து போய்விட்டது.
ஆமா, ஒடிஞ்சு போச்சு, ஒடிஞ்சு போச்சு.
ஏன் அப்படி
அதனால அடே வாயாளஞ்சம்பா,
சரி, ஆ வாழஞ்சாம்பானா
வாய் ஆளஞ்சம்பா,
வாய் அவன் ஆழம் சாம்பா
சாம்பார்ல
வாயாளஞ்சாம்பானை அழைத்து நாமளுடைய குதிரை தான் கால் கீழே விழுந்து கால் அதன் முறிந்து விட்டது, ஊரணிக்கு தெற்கு பக்கம் படுத்திருக்கப்பா, போய் நீ கொண்டு குதிரையை கொண்டு வர வேணும் என்று சொல்லி எங்க ஐயா எஜமான் எங்கே வருகிறார் தெரியுமா?
அழைத்து ஆ ஆமா ஆமாப்பா. சரி, எங்க?
அந்த வாயன் வாழஞ்சம்பான் இடமிதிலே சொல்லிவிட்டு அவர் வரிசையுடன் ஏது செய்கிறார் என்று கேட்டார்.
ஆமா. ஆ எப்படி
குதிரையத்தான் அழைத்து கொண்டு
அழைத்து கொண்டு
ஏ வாடாப்பா வாழஞ்சம்பான், ஏ என்னுடைய வார்த்தைகளு கால் முறிந்திருக்கும் குதிரையத்தான் நீ மெல்ல மெல்ல அழைத்து வர
வாலஞ்சம்பா வார்த்தைகளு குதிரையைத்தான் அழைத்து வர
அழைத்து வர வேணுமென்னு எங்க எஜமானும் சொன்ன போது அதை கேட்ட வாழஞ்சம்மா ஆட்டு மண்ணு சம்மதித்து ஐயா குதிரை பக்கம் வாராரே.
என்று போது நம்பா சம்மதித்து ஆரே
ஏ எஜமானும் அது செய்வார்?
செய்வா
ஏ எங்கே எங்கே வாராரானா அவர் தாளை கொள்ளும் ஊரதற்கு ஊரதற்கு
வரானா உரத்தில அதற்கு உதற்கு
தன் அரண்மனைக்கு வருகிறார்.
வாராரே அரே வாராரே
வாராரே எஜமான் பண்ணையாரே
ஆலைகுளம்
ஊரதற்கு
அதற்கு
எஜமான் பண்ணையாரும்
வாராரே
பாராரே ஜமா
ஏ எஜமானும் வந்தல்லவோ தன் மனைவியத்தான் அழைப்பாரா.
ஓ வாரா
ஏ அடியம்மா பார்வதிய, ஏ அடியம்மா பார்வதிய என்று ஐந்தாறு சத்தம் போட்டா.
அதியே அதியே சத்தம் போட்டா
அம்மா பார்வதி
ஏடி அம்மா
பார்வதி என்று ஐந்தாறு சத்தம் போட்டா.
அம்மா ஐந்தாறு சத்தம் கேட்டு ஐயையோ இந்த சாமம் போல இப்படி நம்மளை பார்வதி பார்வதின்னு சொல்லி கதவை தட்டுகிறத,
எட்டு என்ன
ஆ தட்டுறாரு.
அதனாலே யார் யாருக்கும் நம்ம ஐயா எஜமா வந்துட்டாரோ, என் சாமி வந்துட்டாரோ, சீமா வந்துட்டாரோ, ஐயா எஜமான் பண்ணையார் வந்து விட்டார் என்று சொல்லி பார்வதி அம்மாள் ஓடோடி வந்து அவர்கள் கதவை திறந்தார்கள்.
வந்துட்டாங்களோ? என் துறை வந்துட்டாங்களோ? ஆமா. வந்து ஆ ஆமா.
கதவை திறந்து பார்க்கும்போது எஜமான் பார்த்தார், அம்மா எ பார்வதியே, எனக்கு காய்ச்சல் குளிர் காய்ச்சல் அடிக்குதம்மா, காய்ச்சல் வருகிறது போல் தெரிகிறதே, நான் போய் படுக்கு படுத்திருக்கேன் என்று சொல்ல உடனே பார்வதி அம்மா பார்த்தா, ஐயா இங்கே வாங்க, அஞ்சாதங்க மலையாதங்க, அருங்கவலை வேண்டாம் சுவாமி, அதனால் வருத்தப்படாதங்க அப்படின்னு சொல்லி கணவனை என்னம்மா சொல்லி கூப்பிடுவாங்க?
என்ன என்னங்க அப்படியா தெரிகிறது? ஆமா பார்த்தாங்க. என்ன வருத்தப்படாதங்க. சரி. ஆ ஆ
நானா நானா இல்லை எல்லாருமா?
ம் இல்லை பண்ணை பண்ணையாருன்னா எப்படி
இல்லை. ஆ
ஆ ஏம்மா.
சொல்லி கூப்பிடுவாங்க? என்ன ஏமாவா? அது என்ன மாமாவா ஏமாவா?
ஆமாம். ஆ ஏம்மா
ஏம்மா
பாபான்னு பாபா
பாமா பாமாயிலு.
பாமாயில் என்னையா
ஆமாம்.
ஆ பார்வதி அம்மா பாரு
பாரு என் பக்கம் கொஞ்சம் பாரு.
பாரு. ஆ சரி.
அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செய்தாரு?
அந்த காலத்து அந்த காலத்து ஐயாமார்கள்லாம் வீட்டம்மாவா அம்மா வாம்மா ஆ சாப்பாடு கொடுமா
தன் கணவனை அழைத்து,
ஆமாம், அப்போல்லாம் பார்க்க அம்மன் மாதிரி இருந்தாங்க.
அப்படின்னு. ஆமாம்
இப்போ காலையில் நான் எந்திரிக்கிறது பத்து மணிக்கு.
ஆமாம்.
என் வீட்டுக்காரு ஏட்டி எந்திரிட்டி எந்திரின்னு மிதிக்கிறாரு.
ஏ ஆ ஆ ஆமாம். அப்புறம் என்ன பத்து மணி வரைக்கும் என்ன விடிய விடிய.
ஆமாம், என் பிள்ளை வில்லு வரைக்கும் ரெண்டு மணிக்கு நம்ம போகிறோம், அது வரைக்கும் முழிச்சிட்ருக்கு.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஐயோ அம்மா முழிச்சிட்ருக்காளே நம்மளும் முழிப்போன்னு என் பிள்ளை முழிக்கி.
சரி.
இதே வீட்டுக்கு போனாலும் ரெண்டு மணி ரெண்டரை ஆயிடுது.
ஆ சரி.
என் மாமா என் அத்தான் படுத்து உறங்கிடுறாரு.
ஆ ஆ தூங்கிருந்தாங்க.
ஆமாம், ரெண்டு மணி வரைக்கும் நான் என் பிள்ளை கூட விளையாடிட்டு நான் ரெண்டரைக்கு தான் தூங்குறேன்.
ஆ விளையாடிட்டு மூணு மணி ஆகிடும்.
ஆமாம், அப்போ பத்து மணிக்கு தானே எந்திரிக்க முடியுது.
அப்புறம் எந்திரிக்க போய் சும்மா எந்திரிக்க முடியுது.
ஆமாம்.
ஆ வந்து வீக்காம பாரு அங்கே செல்லு வேற அரிக்கி.
ஆ ஆ எந்த அத்தை? நம்ம அத்தையா? எனக்கு ஒரு அத்தை தான்ப்பா. இந்த இருக்கு எங்கள் அத்தை.
சின்னத்தையா பெரியத்தையா?
ஆமாம்
அதனாலே பார்வதி என்று சொல்லி கூப்பிட்ட போது கதவை திறந்தார்.
ஆமாம். பிறந்தா
எனக்கு குளிர் காய்ச்சல் அடிக்குது என்று சொல்ல
ஆமாம்,
ஆமாம்.
உடனே போய் வாங்க, அஞ்சாதங்க மலையாதங்க, அருங்கவலை உங்களுக்கு வேணாம் என்று சொல்லி அப்படி கூட்டிட்டு போய் கட்டிலே படுக்க வைத்தார்கள்.
சொல்லு. சரி.
கட்டிலே படுக்க வைத்த போது பார்வதி அம்மா பார்க்குகிறா, அந்த காலத்தில் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போக முடியாத ஆஸ்பத்திரியும் கிடையாது.
என்ன ஆ கிடையாது, எல்லாம் கை மருந்து தான்.
ஆஸ்பத்திரியே இருந்தாலும் ஒரே ஒரு ஆஸ்பத்திரி இருக்கும், அங்கே போனோம்னா ரொம்ப செலவாகும் பார்த்துக்கோ.
ம்
ஆ
மாட்டு ஆஸ்பத்திரி.
மாட்டாஸ்பத்திரி
அது இல்லையா, ஆமாம், போக முடியாது.
அங்கே கூட்டம் இருக்கும், செலவும் அதிகமாக இருக்கும்.
குதிரை கால் வேற ஒடிஞ்சு கிடக்கு, வில்லு வண்டி பூட்டுவதற்கு ஆள் கிடையாது.
ஆமாம், கால் ஒடிஞ்சு போச்சு குதிரை. ஆமாம்,
அப்போ நாம் என்ன செய்ய வேணும் என்று தன் கணவனை நாமல் பாதுகாக்க வேணுமே என்று சொல்லி கணவதாவது வானாமாமலை எஜமானுக்கு காய்ச்சல் வந்தபோது அவ எப்படி வருகிறாள் தெரியுமா?
கஷாயம் குடிநீர் போட்டு கொடுக்க வேண்டியதான். ஆமாம், பண்ணையாருக்கு காய்ச்சல் வந்தபோது எப்படி?
என்ன சுக்கு நல்ல குடிநீ வைத்தாள், ஏ சுக்கு நல்ல குடிநீ வைத்தாள், தன் கணவனுக்கு தான் கொடுத்தாள்.
குடிநீ வைத்தா குடிநீ வைத்தா தான் கொடுத்தா போது
ஏ குடிநீ குடித்த போது ஏ குறையலையே காய்ச்சலது.
அலே
இஞ்சி குடிநீ வைத்தார், இஞ்சி நல்ல குடிநீ வைத்தான், தான் பக்தாவுக்கு தான் கொடுத்தார்.
வைத்தா வைத்தா
இஞ்சி குடிநீ குடித்த போது ஏ குறையலைய காய்ச்சலது.
ஒரே எழுந்து.
திப்பிலி சுக்கு மிளகு குறுமிளகு
ஆமா,
ஆமாம்,
அதுக்கப்புறம் என்னெல்லாமோ போட்டு இந்த அம்மா அதாவது என்ன செய்தா, துளசி துளசி கிராம்பு இஞ்சி ஏலம் சுக்கு துப்புளி
ஆ குடிநீர் போட்டு ஆ சரி, ஏலம் சுக்கு.
பட்டை
ஆமாம்
ப மும்புட்டையும் போட்டு
மிளகு
ஆமாம், ஆ
கொத்தமல்லி இஞ்சி இவ்வளவும் போட்டு குடுனி வச்சு கஷாயத்தை வச்சு கொடுக்கா தன் கணவனுக்கு.
கஷாயம் வச்சு ஆ கொடுத்தார்கள்.
கணவனுக்கு கொடுக்கும்போது காய்ச்சல் கடுகளகு குறையலை, குறையாமல் அமர்ந்திருக்கே.
ஆமாம், எள்ளளவும் குறையலை, காய்ச்சல் அடிக்க.
இந்த தாளைகுளம் ஊருக்குள்ள யார் வந்து இறங்குகிறார் என்று கேட்டார், இருபத்தோரு சமேதவாதைகள்,
ஆமாம், யார் யாரு?
தேவதைகள் தேவதைகள்
ஏய் தேவதைகள், அறுபத்தோரு பந்திகள்,
பன்றிகளும் தேவதைகள்
அறுபத்தி ஒரு பந்தி தேவதைகள்
ஏ இருபத்தோரு தெய்வங்களும் எங்க காணிகள மாட சுவாமி ஏ சிவனணைந்த பெருமாளோடு
தெய்வங்களும் மாடசாமி
சிவனடைந்த பெரும்
ஐயா குறுங்கள் அஞ்சி சாமியுமா ஏ சுடல ஐயா மாசானோ ஏ பல வேஷக்கார சுவாமி
பெருமாளோடு சுவாமியுமா மாசானோ
பலவேச
ஏ பேச்சி அம்மா பிரம்ம சக்தி ஏ வண்ணார் மாட சாமியோடு ஏ தூண்டில் கார சாமியுமா இருபத்தோரு தாவாதைகள் அறுபத்தோரு பந்திகளும் இந்த தாளைகுளம் ஊரதில
காரசுவாமி பிரம்ம சக்தி சுவாமியோடு சாமியுமா இருபத்தோரு தேவதைகள் அறுபத்தோரு பன்றிகளும் தாளைகுளம் ஊரதில
தாளை குலம்
அமைதியாக இருந்தோமானால் இந்த பண்ணை யாரும் பார்க்க மாட்டார் என்று மனமதில எண்ணிக்கொண்டு ஏ அல்லறையும் சில்லறையும் ஏ அள்ளி எங்கே எரியுதார ஏ அடகதவை தட்டுவாரா, என்னை ஆதோலி ஓடுவாரா, ஏ ஓடுவாரா சாடுவாரா, என்னை ஊழச்சத்தம் ஓடுவாரா.
அமைதியாக இருந்தோமானா பண்ணை யாரு பார்க்க மாட்டா. மனமதியில எண்ணிக்கொண்டு அல்லாரையும் சில்லாரையும் அள்ளி எங்கே எரியுதாரே. அரகதவ தட்டுவாராம். ஆகாளி ஓடுவாராம். ஓடுவாராம் சாடுவாராம். ஊழ சத்தம் போடுவாராம்.
அவர் மாட்டலும் மாட்டலும் செங்கல் துண்டும் ஏ செங்கல் துண்டும் ஏ திரட்டி வாரி எரியுதார.
செங்கல் துண்டும் செங்கல் துண்டும் எரிவாராம்.
ஆட்டலும்பும் செங்கத்துண்டோ செங்கத்துண்டோ திரட்டிவாரி
செங்கல் துண்டும் செங்கல் துண்டும்
ஏ ஆட்டலும் மாட்டலும் ஏ மாறி மாறி ஏ எரிகிறார.
மாட்டலும்போ மாறி மாறி எரிகிறாரு.
அப்படியா ஏ எரியும் போது ஏ எட்டு மாத்த ஏ சூலிகளை ஏ எடுத்து யாப்போம் ஏ போடுவாரா, ஏ பாலிகளை ஏ கண்டல்லவோ ஏ பல்லு லட்டி அடிப்பாரா, ஏ சூலிகளை ஏ கண்டல்லவோ ஏ சுட்டு அங்க ஏ எரிப்பாரா, ஏ காணிகால ஏ மாட சுவாமி ஏ
படியா எரியும் போது எட்டு மாத்த சூலிகளை எடுத்து யாப்போம் போடுவாராம். வாலியர கண்டல்லவோ பல்லுலட்டி அடிப்பாராம். சூழியர கண்டல்லவோ சுட்டு அங்க எரிப்பாராம். காரிகால மாடசுவாமி
சாமி
எட்டோடு ஏ எட்டு நாளா ஒரு தருவில் கொலவச்சத்தம் கொலவச்சத்தம் மறுதருவில் அபயச்சத்தம்.
எட்டோடு எட்டு நாளா கொலவ சத்தம் கொலவ சத்தம் அலற சத்தம்
ஒரு தெருவில் குலவச்சத்தம்
கொலவ சத்தம்
ஆமோ ஆமா சொல்லே
சத்தம்
கொலவ சத்தம்
சொல்லே.
தெருவில் அவைய சத்தம்
ஏ ஆந்த போலே அதருதார
அலறுவாரா
அலறுவானா ஆகாலே போடுவாராம்.
ஆதாளே ஏ போடுவாரா, ஏ வெள்ளாடு ஏ வடிவம் கொண்டு ஏ அவைய சத்தம் ஏ போடுவாரா, ஏ கூவ போல ஏ கூவுவாரா, ஏ ஊரில் உள்ள ஏ அட்டகாசம் ஏ செய்து வாரா, ஏ ஆதாளே போடுவாரா அட்டா துட்டம் ஏ செய்யுவாரா.
வெள்ளாடு வடிவம் கொண்டு அவைய சத்தம் போடுவாராம். கூவோல கூவாராம். ஊரில் உள்ள அட்டகாசம் செய்வாரா போடுவாராம். அட்டாதுட்டம் செய்வாராம்.
எட்டோடு ஏ எட்டு நாளா என் ஊரிலுக்குள் ஏ வந்ததொரு ஏ காணிகால மாடசுவாமி
எட்டோடு எட்டு நாளா ஊருக்குள் அமர்ந்ததோரு வாணிகால மாடசுவாமி
சாமி
அதகதவ தட்டுதார ஆனை போல ஏ அலறுதார ஏ பூனை போல ஏ பதுங்குவாரா, ஏ புலிப்பாச்சல் பாயுவாரா, ஏ அங்கும் இங்கும் ஓடுவாரா ஓடுவாரா, ஏ ஊழ சத்தம்
தட்டுதாரு. ஆண்ட ஓல அலறுதாரு. பூனை ஓல பதுங்குவாளாம். புலிபாய்ச்சல் பாயுவாராம். ஓடுவாராம் ஓடுவாராம். ஆம் ஓடுவாராம்
இங்கோ ஓடுவாரா ஓடுவாரா சத்தம் போடுவாரா.
ஓடுவாராம் ஓடுவாராம்.
ஏ அப்படியா செய்யும்போது இங்க தாளை குளம் ஊருக்குள்ள ஏ அங்கு உள்ள மக்களெல்லாம் என்னை அன்றைய நாள் முதலா அன்றைய நாள் முதலாக துள்ள துடிக்க போறாங்க.
ஏ உள்ள எல்லாம் தலா
ஆ துள்ள துடிக்கணும் அப்படி
எப்படி
துள்ள துடிக்கன்னா எப்படின்னு
இப்போ பா ஆ இப்போ தான் பார்த்தது மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே இறந்துருப்பாங்க. ஆ கப்புன்னு அடைச்சிடுது.
கப்புன்னு துள்ள துடிக்க சாவுவதும் அட்டுழியம் செய்வதும் பொறுக்காமல் தாழைகுளமா மக்களில் நிறைய பேர்கள் ஊரு விட்டு ஊரு ஓடி நல்ல நல்ல மனிதர்களெல்லாம் மாண்டு மடிவதை பார்த்தோ இது என்ன விதம் ஏது என்று தெரியவில்லையே என்று சொல்லி தலைகோல மக்களெல்லாம் என்னை
ஆ ஆதாளி போடுவதும் ஆ ஓடி ஆ பார்த்து அட்டகாச நடக்கு.
மக்களெல்லாம்
தாழைகோல மக்களெல்லாம் ஐயா மக்களெல்லாம் ஓடி ஓடி ஒளிகிறார.
மக்களெல்லாம் மக்களெல்லாம் அரே ஒளியுறாரே.
காலை போல மக்கள் எல்லாம் மக்கள் எல்லாம் மக்கள் ஓடி எங்கே ஓடி ஏ ஏ
மக்களெல்லாம்
ஏ இது என்ன அகமோசம் நமக்கு ஒன்றுமே புரியலையே.
சோ ஏ
ஏ எஜமானும் ஆண்டபோது நம்ம தாழகுளம் ஊருக்குள்ள எதுனாலு இது வரைக்கும் எப்படி அட்டா துட்டம் செய்ததில்லை, துள்ள துடிக்க போனதில்லையே, மாண்டு மடிந்ததும் கிடையாது.
போது உள்ள இல்ல ஆமா
மக்கள் ஊரை விட்டு ஓடோடி ஒளிகிறார்களே. இது காத்தா கருப்பா பேயா பிசாசா
ஆமா ஆ
பிசாசா பொல்லாத
பில்லி சூலியம் ஐவனை செய்வனையா இது அறியணுமே தெரியணுமே
செய்வனேளா
வேணுமே
ஏ என்றுதானே மனதில் எண்ணி என்னை மிச்ச உள்ள மக்களெல்லாம் நம்ம மாந்திரவாதிய நம்ம பார்க்க வேணும்,
என்னே எல்லாம் பார்க்க வேணும்,
கோடங்கியும் அடிக்க வேணும்,
அடிக்க வேணும்,
குறியாது கேட்க வேணும்.
கேட்க வேணும்.
எங்கே எங்கே வாரானா ஏய் கீழே பாட்டம் ஊறதற்கு என்ன ஊறதற்கு ஏ வாராரே மக்களெல்லாம்.
வாரானா ஊரதற்கு ஊரதற்கு
கீழ பாட்டம் ஊரதற்கு
எல்லாம் ஊரதற்கு.
வாரார்களே மக்கள் எல்லாம்.
இது என்னடா வம்பா போச்சு.
என்ன நடக்குங்க?
இது நாள் இது வரைக்கும் நம்ம ஐயா வானாமாமலை எஜமான் இந்த தாழை குலத்தை ஆண்டு வரக்கூடிய நாளையிலே மக்களுக்கு ஏது ஒரு இன்னல்களும் நடந்தது கிடையாது, இன்பம் துன்பம் எதுவுமே நடந்தது கிடையாது.
ஆமா, நாளை முதல் குற்றம் குறைகள் நடந்தது கிடையாது. ஆ இன்பமே நடக்கு, துன்பம் நடந்தது கிடையாது.
இன்பம் மட்டும்தானே உண்டு.
ஆமா, இது என்ன கஷ்டம் நடக்கின்றது?
இன்றைய தினமதிலே ஏன் இப்படி நடக்குகிறது? இது காத்தா கருப்பா பேயா பிசாசா பில்லி சூலியமா வைவனை செய்வனையா?
செய்வனைகளா?
அறி.